ஓம் நம சிவாய. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மார்க்கு அரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. யான் விரும்பத்தக்கனவற்றை யான் கேட்காமலே அரியவனும் நீயே, எனக்கு வேண்டுவன யாவும் முழுவதுமாக அருள்பவனும் நீயே. உன்னை காண வேண்டும் என்று தேடிய அயனுக்கும் மாலுக்கும் அரியவனும் நீயே. அடியேனை விரும்பி பணியாளனாக ஏற்றுக்கொண்டாய். நீ எதனை விரும்பி எனக்கு அருள் செய்கிறாயோ யானும் அதையே விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்ளுவேன். இன்னும் யான் விரும்பக்கூடியது யாதாகிலும் இருக்குமாயின் அதுவும் உனது விருப்பத்தின்படியே நிகழ்வதாகும். திருச்சிற்றம்பலம்.